ம் ஆசிய தலையங்கம் அறிஞர் கருத்து இல்லைண்டா. யாரோ கலைஞர்கள் இறந்தும் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ம். யாரோ
அது உண்மைதானே.
இன்னும் நிறைய பேர் நிறைய பேர் நிறைய பேர் அவர்கள் வயசு போய் வெளிநாடுகள்லையும் இலங்கையிலையும் மரண மரணம்.
சண்முகலிங்கம் சண்முகலிங்கம் ஐயா பற்றி சொல்ல போகிறேன். குழந்தை சண்முகலிங்கம் சாரை பற்றி எல்லாம் போட்டுறோம். கலைஞர்கள் இன்றைக்கும் என்ன சிவாஜி கணேசன், கண்ணதாசன் என்ன அவையெல்லாம் என்ன எம் எஸ் விஸ்வநாதன் எல்லாம் பெரிய கலைஞர்கள் எல்லாம் சிரித்து ஹரிச்சந்திரன், வைரமுத்து போன்றவரெல்லாம் இறந்தாலும் அவர்கள் இப்போ வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள் மனதில்.
ம்.
என்ன இனத்தின் பெருஞ்சொத்து குழந்தை சண்முகலிங்கம்.
ம்.
நாடகத்துறையின் பேராளுமை குழந்தை மா சண்முகலிங்கம் அவர்கள் தேக வியோகம் தேக வியோகம் அடைந்தார் என்ற செய்தி ஒரு பெரும் இழப்பை அறிவிப்பதாகும். தனது தொன்னூற்றி மூன்றாவது வயதில் குழந்தை சண்முகலிங்கம் அவர்கள் மறைந்தாலும் அவர் எங்கள் தமிழினத்தின் நாடகத்துறையின் பெருஞ்சொத்து.
ம்.
அந்த விலை மதிப்பற்ற பெரும் சொத்தை நாம் இழந்து விட்டோம் என்பது அவரின் வயதை கடந்தும் பெரும் இழப்பை தருவதாகும். உண்மை. எங்கள் நாடகத் தமிழில் புதிய எண்ணக்கருக்களை புகுத்திய சிந்தனையாளர் சிந்தனையாளர் அவர்.
ம்.
யதார்த்தங்களை நகைச்சுவை பாங்குடன் சாதாரண மனித மனதில் எழக்கூடிய அத்தனை உணர்வுகளோடும் நாடகத்தை உள்வாங்கக்கூடியதாக படைப்பதில் குழந்தை சண்முகலிங்கத்துக்கு ஈடு இணை குழந்தை சண்முகலிங்கம் அவர்களை மட்டுமே.
ம்.
ஆம், அன்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக கைலாசபதி கலையரங்கு நிறைந்திருந்தது. குழந்தை சண்முகலிங்கம் அவர்கள் நெறியாள்கை செய்த அன்னையிட்டதி நாடகம் மேடியேறுகிறது. அந்த மாலை பொழுதில் திரை அகலும் போது பாரொடு விண்ணாய் பரந்தகும் பரணி என்ற திருவாசகம் ஒலிக்கிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ மாணவர்கள் அந்த நாடகத்தில் பாத்திரமேற்றிருந்தனர். ஆறு நாடகமேற்றது மருத்துவ பீடம் பதியோ.
<laughs>
ம் நாடகத்தின் நிதர்சனம் கண்டு வியக்காதவர்கள் இல்லை. இடையிடையே மோகன ராகத்தில் திருவாசக வரிகளின் ஊடாட்டம் குழந்தை சண்முகலிங்கத்தின் உயரிய அர்ப்பணம் எனலாம். யுத்தத்தின் வடுக்களும் அதனால் ஏற்பட்ட உள நெருக்கீடுகளும் நாடகத்தின் ஊடாட்டமாக இருந்தபோது நாடகத்தின் நுகர்ச்சியாளர்களில் கலங்காதவர்கள், கண்களை ஒற்றி கண்ணீரை துடைக்காதவர்கள் எவரும் இல்லை எனலாம்.
ம்.
அத்தகு சித்தரிப்பும் யதார்த்தமும் உளவியல் சிந்தனையும் குழந்தை சண்முகலிங்கம் அவர்களின் நாடகங்களில் அணி சேர்ந்திருந்தன. அதனால் அவரின் நாடகங்கள் நாடகத்துறை சார்ந்தவைகளையும் பொதுமக்களையும் அவர் அவர்பால் ஈர்த்தன.
ம்.
அத்தகு சிறப்புமிக்க அவர் எமக்கு தந்த அன்னையிட்ட தீ, மண் சுமந்த மேனியார், எந்தையும் தாயும், ஆட்கொலோ சதுரர், கூடி விளையாடு பாப்பா, பஞ்சவர்ணன் நரியார் ஆகிய நாடகங்கள் குழந்தை சண்முகலிங்கம் அவர்கள் நாடக பேராளுமை என்பதை சான்றுபடுத்தின. துறமான நாடகங்கள். நானும் அவற்றை பார்த்தேன்.
ஆ.
ஊ இது தவிர முயலார் முயலுகிறார் எனும் அவரின் நாடகம் மாணவர்களின் தமிழ் மொழி பாடத்தில் இடம்பெற்றிருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. சின்ன பிள்ளைகள் நாடகத்தில் நாடக பாடத்தில் இடம்பெற்றது.
ஆ.
நாடகம் மாணவர்களின் தமிழ் பாட தமிழ் மொழி பாடத்தில் இவை ஆற்று இவை யாவற்றுக்கும் மேலாக நாடகமும் அரங்கியலும் எனும் துறை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கருவுற்று நின்று நிலை பெறுவதில் குழந்தை சண்முலிங்கம் அவர்களின் வகிபங்கு காத்திரமானது. அவரால் தான் இன்றைக்கு நாடகம் அரங்கியலும் என்ற ஒரு பாடம் டிகிரி கிடக்கு என்ன.
ம். ஆ.
ஓ
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
சடங்குகள், சம்பிரதாயங்கள், பட்டங்கள், விருதுகளினை எதற்குள்ளும் தன்னை வரையறுத்துக் கொள்ளாத குழந்தை சண்முலிங்கம் அவர்கள் எங்கள் ஈழத் தமிழினத்தின் பெருஞ்சொத்து. எனக்கு இந்த இதுகளெல்லாம் வேண்டாம். எனக்கு ஓ பட்டங்கள், பதவிகள், விருதுகள் எல்லாம் விருதுகளை கொடுத்தா போனால் ஓய் ஆய் ஆ போட்டு வாங்க, நன்றி வணக்கம், அவ்வளோதான்.
பட்டங்கள், பதவிகள்.
அவர் அந்த விருதுகளை எல்லாம் விரும்பாதவர் மனிதன். விருதுகள் தான் மனுஷனுக்கு என்ன விலங்கங்களை கொடுக்கும் பேருந்து இல்லையே. எனக்கு ஒன்றும் பண்ண நக்க
நக்குண்டா நாயகர் நாவலந்தார்.
அது மாதிரி அவர் ஒன்று டைம் கடமைப்படவும் இல்லை. ஒரு டைம் நான் விருது வாங்கினேன், இவ பேருந்து ஒவ்வொரு ஒவ்வொருக்கு சும்மா கொடுத்தவர். என்ன கதைகளை எந்த திறமையும் என்னோட என்ன செய்தார் பாத்தியா.
ம்.
இன்றைக்கும் அவர் மனதில் எங்களுடைய மனதிலே அமைதியாக குடியிருக்கிறேன்.
ம்.
அவரின் மறைவு உம் இனத்தின் நாடகத்துறைக்கு மனித நேயத்துக்கு நகைச்சுவை உணர்வுக்கும் ஏற்பட்ட பேரிழப்பாகும். நகைச்சுவை நகைச்சுவையாக செய்வார். மற்ற குழந்தைகள் குழந்தை அவருக்கு குழந்தை சண்முகம் குழந்தைகள நாடகங்கள் தான் கூட செய்வார்.
ஆ. ஆ.
ஓ மிருக நாடகங்கள் சோக்காக இருக்கும் அவற்றை நாடகங்களை பார்த்தா. அப்போ அவருடைய அந்த இழப்பு எங்களுடைய கலை கலை கலைஞர்களுக்கும் இழப்பு, எங்களுடைய யாழ் மாவட்டத்தின் சொத்து அவர் இல்லையே.
ம்.
ஆகையினாலே அவருக்கு நாங்கள் எங்களுடைய அஞ்சலிகளையும் செலுத்தி கொண்டு அவருக்கு அவருடைய துக்கத்தில் பங்கு கொண்டிருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்வோம்.
அந்த அனுதாபங்கள்.
நன்றி, வணக்கங்கள்.
வணக்கங்கள்.